Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் நோய்கள் தீர்க்கும் அற்புத மருந்து. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரும் மிக பழமையான மூலிகை கருஞ்சீரகம். இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் கருஞ்சீரகம் இறப்பை தவிர மற்ற அனைத்து நோய்களையும் இறைவன் நாடினால் குணப்படுத்தும் என குறிப்பிட்டு இருக்கிறார். அரபு நாடுகளில் கருஞ்சீரகத்தை அதிக அளவில் உணவில் பயன்படுத்துகிறார்கள். இதனால் தான் அவர்களுக்கு இதயம் சார்ந்த நோய்கள் அதிகமாக வருவதில்லை. யுனானி மருத்துவத்திலுமே கருஞ்சீரக எண்ணெய் சிறந்த உடல் தேற்றியாக பயன்படுத்தப்படுகிறது. கருஞ்சீரகத்தின் சிறப்புகள், அவற்றில் உள்ள மருத்துவ பயன்கள், அதன் மூலம் குணமாகும் நோய்கள், பயன்படுத்தும் வழிமுறைகள் போன்றவற்றை இப்போது நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. கருஞ்சீரகம் செடி வகையை சேர்ந்த மூலிகையாகும். ஆங்கிலத்தில் இதை பிளாக் குமின் என்பார்கள். இந்த தாவரவியல் பெயர் நிஜல்லா சடிவா. இந்த மூலிகையின் பிறப்பிடம் தெற்கு ஐரோப்பா மற்றும் தென்மேற்கு ஆசிய நாடுகளாகும். இது மத்திய கிழக்கு நாடுகள், ஐரோப்பா, இந்தியா போன்ற நாடுகளிலுமே அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. இந்த செடியின் காய் கனியிலிருந்து வெளிப்படும் விதை மூலிகையாக பயன்படுகிறது. கசப்பு தன்மை கொண்ட கருஞ்சீரக விதைகள் பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டவை. கருஞ்சீரகத்தை சித்த மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எவ்வாறு பயன்படுத்தி எந்த நோய்களை தீர்க்கலாம் என்று இப்போது பார்க்கலாங்க. பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு வரும் வலி, சோர்வு போன்றவை நீங்க கருஞ்சீரகத்தை தேன் விட்டு அரைத்து கொடுக்கலாம். இது தவிர தாய்ப்பால் நன்றாக சுரக்கும், கருப்பையை இயல்பு நிலைக்கு மாற்றும். பிரசவத்திற்கு பின் கருப்பையில் சேரும் அழுக்குகளை நீக்க 1 டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியுடன் பனைவெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். குழந்தை பெற்ற 3ஆம் நாளிலிருந்தே தொடர்ந்து 5 நாட்கள் சாப்பிட வேண்டும். தோல் நோய்களுக்கும் கருஞ்சீரகம் ஒரு சிறப்பான மருந்து. கருஞ்சீரகத்தை அரைத்து நல்லெண்ணெயில் குழப்பி கரப்பான், சிரங்கு உள்ள இடங்களில் பூச நல்ல குணம் கிடைக்கும். கருஞ்சீரக பொடியை தேன் அல்லது நீரில் கலந்து கொடுக்க மூச்சு முட்டல் நீங்கும். மழை குளிர்காலத்தில் பாடாய்படுத்தும் மூக்கடைப்பு நோய்க்கு கருஞ்சீரகம் சிறந்த மருந்து. 1 டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை 50 மில்லி தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து சூடாக்கி ஆறிய பின் அதில் 2 சொட்டு மூக்கில் விட்டால் மூக்கடைப்பு விலகும். தொடர் இருமலினால் பாதிக்கப்பட்டவர்கள் 1 டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை அரை டீஸ்பூன் அரைத்த பூண்டு விழுது மற்றும் தேன் சேர்த்து சாப்பிடலாம். இது நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளியை அகற்றும். கருஞ்சீரகத்தை பொடித்து மோருடன் கலந்து கொடுக்க விக்கல் நீங்கும். 1 டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வெந்நீர் அல்லது தேன் கலந்து காலை மாலை என இருவேளையும் பருகினால் சிறுநீரக கற்களும் பித்தப்பை கற்களும் படிப்படியாக கரையும். ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைக்கு 1 முதல் 3 கிராம் அளவு கருஞ்சீரக பொடியை உண்டால் மாதவிடாய் ஒழுங்காக ஏற்படும். மாதவிடாய் நேர வயிற்றுவலி ஏற்பட்டால் வறுத்து பொடித்த கருஞ்சீரக பொடியை தேன் அல்லது கருப்பட்டி கலந்து மாதவிடாய் தொடங்கும் தேதிக்கு 10 நாட்களுக்கு முன்பிருந்தே சாப்பிட்டு வரலாம். இதனால் வயிற்றுவலி, இரத்தப்போக்கு, அடிவயிறு கனமாகி சிறுநீர் கழிக்க சிரமப்படுதல் போன்றவை நீங்கும்.
அடுத்ததாக வெந்தயம் 1/4 கிலோ, ஓமம் 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம் எடுத்து கருக விடாமல் வறுத்து பொடியாக்க வேண்டும். இதை 1 டீஸ்பூன் அளவு எடுத்து வெதுவெதுப்பான நீரில் கலந்து இரவில் குடிக்கவும். இதை குடித்ததும் வேறு எதையுமே உண்ணக்கூடாது. இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் உடலில் தேங்கியிருக்கும் அனைத்து நச்சுக்களும் மலம், சிறுநீர், வியர்வை வழியாக வெளியேறும். தேவையற்ற கொழுப்பு நீங்கும், இரத்தம் சுத்தமடையும், இரத்த ஓட்டம் சீராகும். கருஞ்சீரகத்தை நல்லெண்ணெயில் காய்ச்சி அந்த தைலத்தில் சிறிதளவு எடுத்து வெற்றிலையில் பூசி சாப்பிட ஆண்மை பெருகும். இந்த எண்ணெயை ஆண் உறுப்பில் தடவ தளர்ச்சி நீங்கும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் கருஞ்சீரகம் கொதிக்க வைத்த நீரை குடித்து வந்தால் நீரழிவு கட்டுப்படும். கருஞ்சீரகத்தை ரிசர்ச் செய்தபோது இதில் உள்ள தைமோகுயினின் புற்றுநோயை உண்டாக்கும் செல்களை தடுப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இரத்த புற்றுநோய், மார்பகம், கணையம், கல்லீரல், கர்ப்பப்பை, பெருங்குடல் மற்றும் வாய் புற்றுநோய்கள் வராமலும் தடுக்கிறது. புற்றுநோய் வந்தவர்கள் எந்த சிகிச்சை எடுத்தாலும் உணவில் கருஞ்சீரகத்தை சேர்த்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். 4 கிராம் கருஞ்சீரக பொடியை நீர் ஆகாரத்தோடு 3-இலிருந்து 7 நாள் வரை காலை மாலை சாப்பிட்டு வர எந்த நச்சுக்கடி இருந்தாலுமே குணமாகும். கருஞ்சீரகத்தை வெந்நீர் விட்டு அரைத்து தலையின் நெற்றி பகுதியிலும் மூட்டு வலி உள்ள இடத்திலும் பூச வலி படிப்படியாக நீங்கும். அடுத்ததாக இந்த கருஞ்சீரக விதைக்கு மாதவிடாய் தூண்டும் தன்மையுடையதால் கர்ப்பிணிகள், கருத்தரிக்க விரும்புபவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இரத்த அழுத்தத்திற்கு மருந்து எடுப்பவர்கள் இதை அளவோடு எடுக்க வேண்டும். ஏனெனில் இது இரத்த அழுத்தத்தை சிறிது குறைக்கும். பொதுவாக சித்த மருத்துவரின் ஆலோசனையுடன் கருஞ்சீரகத்தை தினமும் அளவோடு எடுத்து வந்தால் இது ஆயுள் காக்கும் இறை மருந்து என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.